சோழ நாட்டின் காவலன்.
பகுதி 2. வேட்டையும் தப்பித்தலும்.
அத்தியாயம் 10. பொய்யான பழி.
உண்மைக்கும் பொய்க்கும் நடக்கும் போரில் சில நேரங்களில் பொய் தற்காலிகமாக வென்றுவிடும். அதன் குரல் ஓங்கி ஒலிக்கும். அதன் நிழல் உண்மையை மறைத்துவிடும். வீரபாகு தன் வாழ்நாளில் முதன்முறையாக பொய்யின் அந்த மாபெரும் சக்தியை நேருக்கு நேர் சந்தித்தான். அவன் கத்தியை விடவும் கூர்மையான, நஞ்சை விடவும் கொடிய ஒரு ஆயுதத்தால் தாக்கப்பட்டான். அது பழிச்சொல் என்ற ஆயுதம். அமைச்சர் மாளிகையின் முற்றத்தில் தன்னை சுற்றி வளைத்த 10 காவலர்களையும் வீரபாகு திகைப்புடன் பார்த்தான். அவன் கையில் ஆயுதமில்லை. அவன் இதயம் தன் நாட்டை காக்கத் துடித்தாலும் அவன் உடல் பல நாள் பயணத்தாலும் போராட்டத்தாலும் சோர்ந்திருந்தது. நில் அங்கே, அசைந்தால் உன் உடல் துளைக்கப்படும் என்று காவலர்களின் தலைவன் கர்ஜித்தான். அதே நேரத்தில் மாளிகையின் உள்ளிருந்து புகைப்படிந்த ஆடைகளுடன் முகத்தில் போலியான ஒரு பதற்றத்தை வரவழைத்துக் கொண்டு விக்கிரமகேசரி வெளியே வந்தார். அவர் கையில் அந்த சிங்க இலச்சினை கொண்ட குறுவாள் இருந்தது. அவர் கூட்டத்தை பார்த்து உரக்கக் கத்தினான். இந்த துரோகியை பிடியுங்கள்! இவன் ஒரு பாண்டிய ஒற்றன். என் அறைக்குள் புகுந்து இந்த நஞ்சு தடவிய கத்தியால் என்னை கொல்ல முயன்றான். நான் தடுக்கவே சூழ்ச்சி வெளிப்பட்டுவிடும் என்ற பயத்தில் என் நூலகத்திற்கு தீ வைத்துவிட்டு தப்பியோடுகிறான். அவர் கையிலிருந்த கத்தியையும் மாளிகையிலிருந்து வந்து கொண்டிருந்த புகையையும் பார்த்த காவலர்களும் அங்கே கூடிவிட்ட மக்களும் அவர் சொன்னதை அப்படியே நம்பினார்கள். தலைமை அமைச்சரின் வார்த்தைகளை நம்பாமலிருக்க அவர்களுக்கு வேறு காரணம் ஏதும் இல்லை. வீரபாகு அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். பொய், இது அப்பட்டமான பொய்! இவர்தான் உண்மையான துரோகி என்று கத்தினான். ஆனால் அவன் குரல் அந்த குழப்பத்திலும் அமைச்சர் எழுப்பிய பெரும் பழிச்சொல்லிலும் அமுங்கிப் போனது. பாருங்கள், தன் குற்றத்தை மறைக்க என் மீது பழி போடுகிறான் இந்த வஞ்சகன். இவனைப் போன்ற தேச துரோகிகளால்தான் நமது நாட்டிற்கு ஆபத்து. பிடித்து சிறையில் அடையுங்கள் என்று விக்கிரமகேசரி கட்டளையிட்டார். காவலர்கள் வீரபாகுவை நோக்கி முன்னேறினர். வீரபாகுவுக்கு புரிந்துவிட்டது. இங்கே நின்று வாதாடி பயனில்லை. தன் வார்த்தைகளை யாரும் நம்பப் போவதில்லை. தான் பிடிபட்டால் அடுத்த கணமே தன் தலை துண்டிக்கப்படும். சூழ்ச்சியின் உண்மை தன்னுடன் சேர்த்தே புதைக்கப்பட்டுவிடும். தப்பிக்க வேண்டும். எப்படியாவது தப்பித்து உண்மையை உலகிற்கு சொல்ல வேண்டும். அவன் மனம் ஒரு நொடியில் முடிவெடுத்தது. அவன் காவலர்களை எதிர்த்து போராடவில்லை. பதிலாக அவன் தன் முழு பலத்தையும் கால்களில் திரட்டி மின்னல் வேகத்தில் ஓடத் தொடங்கினான். ஆனால் அவன் தன் குதிரையை நோக்கி ஓடவில்லை. அது எதிரிகளின் கைகளில் சிக்கிவிடும்.
அவன் தஞ்சையின் பரபரப்பான குறுகலான சந்துகளை நோக்கி ஓடினான். பிடியுங்கள் அவனை, தப்ப விடாதீர்கள் என்ற கூச்சல் அவன் காதுகளைத் துளைத்தது. வீரபாகு தன் வாழ்நாளில் இதுவரை ஓடாத ஒரு ஓட்டத்தை ஓடினான். அவன் கால்கள் தஞ்சையின் தெருக்களின் ஒவ்வொரு கல்லையும் அறிந்திருந்தன. அவன் ஒரு சந்திலிருந்து மற்றொரு சந்திற்கு தாவினான். வீடுகளின் கூரைகளின் மீது ஏறி அடுத்த கூரைக்குத் தாவினான். அவனை பின்தொடர்ந்த காவலர்களால் அவனது வேகத்திற்கு ஈடுகொடுக்க முடியவில்லை. அதே நேரத்தில் விக்ரமகேசரி தன் அடுத்த காயை நகர்த்தினார். அவர் நேராக மாமன்னர் ராஜராஜரின் அரசவைக்குச் சென்றார். கலைந்த தலையும் புகைப்படிந்த ஆடைகளுமாக மூச்சிரைக்க நின்ற அவரை பார்த்த மாமன்னர் அதிர்ச்சியுடன் எழுந்தார். என்ன ஆயிற்று அமைச்சரே, ஏன் இந்த கோலத்தில்? விக்ரமகேசரி தன் நடிப்புத் திறமை முழுவதையும் வெளிப்படுத்தி மாமன்னரின் காலடியில் விழுந்தார். பேரரசே, என்னை காப்பாற்றுங்கள், சோழ நாட்டை காப்பாற்றுங்கள், பெரும் சூழ்ச்சி அரங்கேறிவிட்டது என்று கதறினார். பிறகு வீரபாகு என்ற ஒரு பாண்டிய ஒற்றன் தன்னை நஞ்சு தடவிய கத்தியால் கொல்ல முயன்றதையும் அவன் சூழ்ச்சி வெளிப்பட்டதும் தீ வைத்துவிட்டு தப்பியோடியதையும் கண்ணீருடன் விவரித்தார். தன் கூற்றை மெய்ப்பிக்க அந்த சிங்க இலச்சினை கொண்ட கத்தியையும் காட்டினார். இது பாண்டியர்களும் இலச்சினை. இந்த துரோகி நம் படையில் வீரனைப் போல ஊடுருவி என்னை கொன்று நாட்டில் குழப்பத்தை விளைவிக்க திட்டமிட்டிருக்கிறான் என்றார். மாமன்னர் இராசராசர் தன் நம்பிக்கைக்குரிய அமைச்சரின் நிலையையும் அவர் காட்டிய ஆதாரத்தையும் கொதிப்படைந்தார். தன் ஆட்சியிலேயே தன் தலைமை அமைச்சரை கொல்லும் அளவிற்கு ஒரு துரோகி ஊடுருவியிருக்கிறான் என்ற செய்தி அவரை நிலை குலையச் செய்தது. யார் அந்த துரோகி? அவன் எங்கிருந்தாலும் அவனை பிடித்து என் முன் நிறுத்துங்கள். அவனுக்கு இந்த உலகமே காணாத கொடிய தண்டனையை நான் வழங்குகிறேன் என்று சிம்மம் போல கர்ஜித்தார். உடனடியாக அரச முரசுகள் அபாய அறிவிப்பை முழங்கின. வீரபாகு என்பவன் அரச துரோகி, பாண்டிய நாட்டின் ஒற்றன். அவனை காண்பவர்கள் உடனடியாக பிடித்து ஒப்படைக்க வேண்டும். அவனுக்கு அடைக்கலம் கொடுப்பவர்களும் அரச துரோகிகளாக கருதப்பட்டு மரண தண்டனைக்கு உள்ளாவார்கள். இந்த அறிவிப்பு தஞ்சை மாநகரம் முழுவதும் பறைசாற்றப்பட்டது. வீரபாகுவின் உருவம் வரையப்பட்ட ஓலைகள் நகரின் முக்கிய சுவர்களில் ஒட்டப்பட்டன. சற்று நேரத்திற்கு முன்பு வரை சோழ நாட்டின் ஒரு நம்பிக்கைக்குரிய வீரனாக இருந்தவன் இப்போது பேரரசால் தேடப்படும் ஒரு கொடிய குற்றவாளியாக, அரச துரோகியாக அறிவிக்கப்பட்டான். ஒரு சந்தின் மறைவில் தன் மூச்சை அடக்கிக் கொண்டு ஒளிந்திருந்த வீரபாகுவின் காதுகளில் அந்த பறைச்சாற்றும் ஒலி விழுந்தது.
தன் பெயரையும் தன் மீதான பழிச்சொல்லையும் கேட்டு அவன் இதயம் நொறுங்கிப் போனது. அவன் கண்கள் கலங்கின. அவன் ஒரு துரோகி அல்ல. ஆனால் அதை எப்படி நிரூபிப்பது? இந்த மாபெரும் பொய்யின் வலையை எப்படி அறுப்பது? யாருக்காக தன் உயிரையும் கொடுக்க துடிந்தானோ அந்த மா மன்னரே இப்போது அவனை கொல்லத் துடிக்கிறார். யாருடைய அமைதியான வாழ்விற்காக பாடுபட்டானோ அந்த மக்களே இப்போது அவனை கண்டால் பிடித்துக் கொடுப்பார்கள். அவன் தனி மரமாகிப் போனான். தஞ்சை நகரம் அவனுக்கு இப்போது ஒரு சிறைக்கூடம் போல தோன்றியது. ஒவ்வொரு தெருவும் ஒவ்வொரு வீடும் அவனை சந்தேக கண்கொண்டு பார்ப்பது போல இருந்தது. அவன் தப்பிக்க வேண்டும், இந்த நகரத்தை விட்டு வெளியேற வேண்டும். ஆனால் எப்படி? நகரத்தின் அனைத்து வாயில்களும் மூடப்பட்டிருக்கும். எங்கு சென்றாலும் அரச வீரர்கள் தன்னை கழுகு போல தேடுவார்கள். அவன் களைத்து ஒரு சுவரில் சாய்ந்தான். பசியும் தாகமும் சோர்வும் அவனை வாட்டின. ஆனால் அதைவிட தன் மீது சுமத்தப்பட்ட அந்த பொய்யான பொய் அவனை உள்ளே இருந்து கொன்று கொண்டிருந்தது. அப்போது அவன் நினைவுக்கு ஒரே ஒரு முகம் வந்தது. இளமாறன், அவனது உயிர் நண்பன். இந்த உலகமே தன்னை நம்பாவிட்டாலும் இளமாறன் தன்னை நம்புவான். அவன் ஒருவன்தான் இப்போது தனக்கு உதவ முடியும். தன் மிச்சமிருந்த சக்தியையெல்லாம் திரட்டிக்கொண்டு வீரபாகு எழுந்தான். அவன் இளமாறன் தங்கியிருக்கும் இடத்தை நோக்கி நிழலைப் போல யாருடைய கண்களுக்கும் படாமல் நகரத் தொடங்கினான். அவனது ஒரே நம்பிக்கை இப்போது அவனது நட்பு மட்டுமே.
இந்த Sozha Naatin Kaavalan எனும் நமது பெரும் பயணத்தில் நீங்கள் எனக்கு அளித்து வரும் ஆதரவு என் கரங்களிலுள்ள வாளை விட வலிமையானது. உங்கள் ஒவ்வொருவரின் பாராட்டுகளும் போர்க்களத்தில் நான் கேட்கும் வெற்றி முழக்கங்களைப் போன்றவை. நீங்கள் தரும் வரவேற்பு எங்களை மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. நமது ஃபேபிள்ஸ் படைப்பிரிவின் உங்களை முழுமையாக இணைத்துக் கொள்ளுங்கள். ஆம், திரையில் தெரியும் அந்த சப்ஸ்கிரைப் எனும் சிவப்பு பொத்தானை அழுத்தி நமது படையில் சேருங்கள். நன்றி.